கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ் பெருநாள் என்பது நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதற்கான அமல்கள் அனைத்தையும் பார்க்கிற பொழுது ஹஜ்ஜினுடைய எல்லா அமல்களும் ஒரு குடும்பத்தினுடைய தியாகத்தை பறைசாற்றக்கூடியதாக இருக்கிறது. பெரும்பாலும் நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்கள் அல்லாஹுக்காக வேண்டி செய்த தியாகங்களை பற்றியும் தொடர்ந்து பேசுகிறோம், நிறைய இடங்களில் நினைவு கூறுகிறோம், பயான்களில் நாம் கேட்கிறோம். இந்த விஷயத்தில் ஹஜ்ஜினுடைய அமல்களை பொறுத்தவரை வெறுமனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டுமல்ல, ஒரு குடும்பமாக அவர்களுடைய குடும்பத்தில் ஹஸ்ரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், அப்படி ஒட்டுமொத்தமாக அவர்கள் குடும்ப அளவில் செய்த ஒரு தியாகம்தான் இன்றைக்கு ஒரு பெரும் அமலாக மாறியிருக்கிறது. இன்னும் மிகச்சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 4100 வருடங்களுக்கு முன்பதாக ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குழந்தை, ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதேச்சையாக சந்தித்த ஒரு பெரும் சோதனையின் போது அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அங்கீகரித்து கொண்டதன் விளைவாகத்தான் ஹஜ்ஜினுடைய எல்லா காரியங்களும் இருக்கிறது. நாம் பார்க்கிறோம், ஹஜ்ஜிலே போய் ஹாஜிகள் என்ன செய்கிறார்கள்? அரஃபாவில் தங்குகிறார்கள். அந்த அரஃபாவில் தங்கக்கூடிய அந்த அமல் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குடும்பத்தார்களிடத்திலிருந்து எடுக்கப்பட்ட அவர்களுடைய குடும்பத்தார்களை பறைசாற்றக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. நாம் காபா சஃபா மர்வாவில் தொங்கோட்டம் ஓடுகிறோம். எதற்காக வேண்டி ஓடுகிறோம்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தண்ணீர் தேவைக்காக வேண்டி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சஃபா மர்வாவுக்கு மத்தியில் தண்ணீரை தேடி ஓடினார்கள். அந்த ஓட்டத்தை அல்லாஹ் கபூல் செய்தான். இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகமும் சஃபா மர்வாவுக்கு மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய தியாகத்தின் வெளிப்பாடு. நாம் தவாஃப் செய்கிறோம், அந்த தவாஃப் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மக்காம் இப்ராஹிமில் நின்று 2 ரக்காத்து தொழுக வேண்டும். அது என்ன மக்காம் இப்ராஹிம்? எந்த இடத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காபாவை கட்டினார்களோ அந்த இடத்தை நாம் தொழுமிடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவும் அந்த குடும்பத்தினுடைய தியாகத்தின் வெளிப்பாடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டி நிறுத்திய அந்த காபா இன்றைக்கு ஒரு அமலுக்கான ஒரு மைய இடமாக மாறியிருக்கிறது. இப்படியாக ஒரு குடும்பமாக சேர்ந்து செய்த அந்த தியாகம், அந்த தியாகத்தை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு உலகம் இவ்வளவு பெரிய அமலை வருடந்தோறும் தவறாமல் செய்து கொண்டிருக்கிறது. நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டேன் வந்துட்டேன்னு சொல்லி எந்த ஒரு ஹாஜியும் நின்று விடுவதில்லை. வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் வருடந்தோறும் செல்லுவதற்கு கூட ஹாஜிகள் தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஹஜ்ஜினுடைய அமல்கள் மக்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஹஜ்ஜை பொறுத்தவரை, மக்காவை பொறுத்தவரை உலகத்தினுடைய மக்களை அந்த ஊரும் அந்த தேசமும் அந்த இனங்களும் ஈர்த்து கொண்டிருக்கிறது. சூரியன் எப்படி எல்லா கோள்களையும் ஈர்ப்பு விசையோடு வைத்திருக்கிறதோ அதுபோல ஒட்டுமொத்த மக்களையும் ஈர்க்கக்கூடியதாக மக்காவும் அது அங்கே இருக்கக்கூடிய இடமும் இருக்குதுன்னு சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய தியாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதனுடைய விலை. இன்றைக்கு பார்க்கிறோம், குடும்பம்தான் ஒரு மனிதனை வழிகேட்டினுடைய உச்சத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறது. குடும்பத்தினுடைய தேவைக்காக வேண்டிய ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய ஹராமான விஷயத்தை கூட செய்வதற்கு தயாராக இருக்கிறான். ஒரு நெருக்கடின்னு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னால் அவன் ஹலால் ஹராமை பார்ப்பதில்லை, குடும்பத்திற்காக இயங்க ஆரம்பித்து விடுகிறான். உதாரணத்திற்கு பார்க்கிறோம், ஒரு அரசு அதிகாரி லஞ்சம் வாங்குகிறார்னு சொன்னால் என்ன காரணம்? நான் குடும்பத்தை பார்க்க வேண்டும், குடும்பத்தில் கஷ்டம் லஞ்சம் வாங்குகிறேன், குடும்பத்தில் கஷ்டம் நான் திருடுகிறேன், குடும்பத்திலே கஷ்டம் நான் வியாபாரத்தில் மோசடி செய்கிறேன் என்று குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு மனிதன் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறான். அந்த அளவிற்கு மிக முக்கியமான ஒரு அம்சமாக ஒரு மனிதனுக்கு குடும்பம் இருக்கக்கூடிய சமயத்திலே ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் அன்றைக்கு யோசித்திருந்தால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய அமல் வந்திருக்காது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனைவியை கொண்டு போய் அங்கே விட்டு விட்டு வாருங்கள், குடும்பத்தை கொண்டு போய் மக்காவில் விடுங்க என்று அல்லாஹ் உத்தரவிட்ட பொழுது என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவர்கள் நினைத்திருந்தால் இன்றைக்கு ஹஜ்ஜோ ஹஜ்ஜு சார்ந்த எந்த ஒரு அமலோ நமக்கு வந்திருக்காது. அப்படி யோசிக்காமல் குடும்பம் என்று வருகிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை அந்த இடத்தில் முற்படுத்தி அல்லாஹுக்காக தியாகத்தை செய்தார்கள். அரபியில ஒரு பழமொழி இருக்கிறது, அன்னஹவு ஃபில் கலாமி கல் மில்ஹி ஃபித்தாமின்னு சொல்லுவாங்க. நாம் பேசக்கூடிய வார்த்தையில் இருக்கக்கூடிய இலக்கணம் என்பது உணவில் இருக்கக்கூடிய உப்பை போல. உணவில் உப்பு சரியாக இல்லை என்று சொன்னால் எப்படி அந்த உணவு வீணாகிவிடுமோ அதுபோல் நம்முடைய வார்த்தையில் இலக்கணம் இல்லை என்று சொன்னால் அந்த வார்த்தைகள் வீணானதாக மாறிவிடும்னு அரபியில் ஒரு பழமொழி உண்டு. ஆனால் நாம் அதை எப்படி பார்க்கிறோம்னு சொல்லி சொன்னால், குடும்ப வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய இரையச்சம் என்பது உணவில் இருக்கக்கூடிய உப்பை போல. குடும்ப வாழ்க்கையில இரையச்சம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த குடும்ப வாழ்க்கை வீணாகிவிடும். எதை போல்? உப்பில்லா பண்டம் குப்பையில் இருப்பதைப் போல இரையச்சம் இல்லாத வாழ்க்கை அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை தூரமாக்கிவிடும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு பெரிய படிப்பினை என்னன்னா, எல்லா இடத்திலேயும் குடும்ப வாழ்க்கையில அல்லாஹ்வை முற்படுத்தி கொண்டே இருங்கள். மனைவிட்ட போய் சொல்லும் பொழுது அவர்கள் கேட்ட கேள்வி, அல்லாஹுடைய உத்தரவா? அல்லாஹுடைய உத்தரவா நான் மக்காவில் போய் தங்கிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு விஷயங்கள் பேசப்படுகிற பொழுது அங்கே இறைவனுடைய சிந்தனை முற்படுத்தப்பட்டது. அல்லாஹ் உங்களை கொண்டு போய் மக்காவில் விட சொல்றான், அங்கே மக்களுடைய நடமாட்டம் கிடையாது, யாரும் இல்லை, நீங்கள் தான் முதல் முதலாக போக போறீங்க, உங்களை கொண்டு போய் விட போறேன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லவில்லை, நேரடியாக செய்தார்கள். மனைவிட்ட போய் ஆலோசனை செய்யல, அல்லாஹனுடைய உத்தரவு வந்த பொழுது ஆலோசனை செய்யாமல் கொண்டு போய் விட்டாங்க. அப்பொழுது மனைவி கேட்ட விஷயம் அல்லாஹனுடைய உத்தரவா? ஆம்னு சொன்னார்கள். அதை அவர்கள் அல்லாஹுக்காக ஏற்றுக்கொண்டார்கள். தியாகம் வெளிப்பட்டது. மகன்கிட்ட போய் உன்னை அறுக்கப் போகிறேன்னு சொன்னாங்க, அல்லாஹனுடைய உத்தரவான்னு கேட்டார்கள், அல்லாஹ் உத்தரவிட்டான்னு சொன்னாங்க, மகன் அதை ஏற்றுக்கொண்டார். இப்படி குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவு, தந்தை மகனுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவு, எல்லா இடத்திலேயும் அல்லாஹ்வை நாம் முற்படுத்துகிற பொழுது அந்த குடும்பம் மக்பூலியத்தான ஏற்றுக்கொள்ளப்பட்ட அழகான ஒரு குடும்பமாக, ஒரு சந்தோஷமான குடும்பமாக, முன்மாதிரியான ஒரு குடும்பமாக மாறிவிடும். இன்றைக்கு நாம் யோசிக்கக்கூடிய விஷயம், நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னுடைய குடும்பத்தினர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும்னு சொல்லி நாம் யோசிக்கிறோமே தவிர, இந்த குடும்பம் அல்லாஹ்வுடைய இறையச்சத்தோடு கண்ணியமாக வாழ வேண்டும் என்கிற சிந்தனை பெரும்பான்மையான நபர்களுக்கு இருப்பதில்லை என்பதைத்தான் நாம் கவனிக்கிறோம். குடும்ப வாழ்க்கையில அல்லாஹ் ரசூலை முற்படுத்துதல் என்பது மிகவும் குறைவான ஒரு அம்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்திற்காக செய்த இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, துஆ செய்திருக்கிறார்கள் அதிகமாக. இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த சூரா இப்ராஹிமினுடைய 40, 39, 38வது வசனத்திற்கு பின்னால் ஒரு 2-3 துஆக்கள் தொடர்ந்து வரும். அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன துஆ அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்கன்னா, யா அல்லாஹ், உன்னுடைய உத்தரவை கொண்டு நான் என்னுடைய குடும்பத்தார்களை மக்கள் ஆரவாரம் இல்லாத இடத்தில் நான் விட்டு வந்து விட்டேன். நீ என்ன செய்ய, உன்னுடைய உத்தரவை நான் கேட்டு விட்டுட்டேன், எனக்கு நீ என்ன செய்யணும்னா மக்களுடைய மனதை இந்த இடத்தின் பால் திருப்புன்னு துஆ செஞ்சான். மக்களில் ஒரு பகுதியினர்களை இந்த இடத்தின் பால் நீ திருப்பி விடுவாயாக, அவர்கள் இங்கே வர வேண்டும், என்னுடைய குடும்பத்திற்கு அவர்கள் ஆதரவாக இருக்கணும்னு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சான். அதன் விளைவாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா யமனிலிருந்து ஒரு கூட்டத்தினர்களை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வந்ததற்கு பின்னால் அங்கே அனுப்பி வைத்தான். அவர்கள் குடியேறினார்கள், அங்கே ஒரு நகரம் உருவானது. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்ட துஆவில் என்னுடைய ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆன்னு துஆ செஞ்சான். நானும் என்னுடைய குடும்பத்தார்களும் முகீம ஸலா தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், உன்னை அஞ்சி வணங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்தார்கள்ட்ட இரையச்சம் இருக்கணும்னு சொல்லி ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். நாம் நம்முடைய குடும்பத்தார்களுடைய விஷயத்திலே துஆவையும் கொஞ்சம் குறை, எனக்கு இது வேணும் அது வேணும் அல்லாட்ட கேட்கிறோம், என்னுடைய மகன் என்னுடைய வாரிசுகள் எல்லா நேரத்திலேயும் இரையச்சத்தின் மீது இருக்க வேண்டும் என்கிற துஆவை பெரும்பாலும் கேட்பதில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் குடும்பத்தார்களுக்காக துஆ செய்யுங்கள். ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்திற்காக, ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுக்காக, ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்காக செய்யக்கூடிய துஆவை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மிக விரைவாகவே அங்கீகரித்துக் கொள்ளுகிறான். எனவே தனி மனிதராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் அல்லாஹ்விற்காக வேண்டி தியாகம் செய்தது. அந்த தியாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அதன் விளைவாகத்தான் ஹஜ்ஜினுடைய எல்லா அமல்களையும் நம்மின் மீது கடமையாக்கி இருக்கிறான். இந்த அமல்களெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, குடும்ப வாழ்க்கையில எல்லா இடத்திலேயும் அல்லாஹ்வை முற்படுத்திக் கொள்ளுங்கள்.
அல்லாஹுடைய ரசூலை முற்படுத்திக் கொள்ளுங்கள். இறையச்சத்தை உங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படையாக வைத்துக் கொண்டால் அந்த குடும்பம் துனியாவிலேயும் உங்களுக்கு கண்ணியத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுத்தரும். நாளை மறுமையிலேயும் உங்களுக்கு அந்த குடும்பம் கண்ணியத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுத்தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ரசூலுக்கு அஞ்சி வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி நல்லருள் புரிவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இப்பொழுது நாம் தொழுத இந்த சுபுஹனுடைய தொழுகையை நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபுஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய 4 வேளை ஃபர்தான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும், கடன் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும், ஈமானோடு நம்முடைய சொல்லால் செயலால் பிறருக்கு எந்த விதத்திலேயும் இடையூறு தராமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.